தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டு முதல் கூடுதலாக 20% மாணவர் சேர்க்கை இடங்கள் கூடுதலாக சேர்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, இந்த 20% கூடுதல் இடங்கள் என்ற இந்த எண்ணிக்கை உயர்வு அரசு கல்லூரிகளில் மட்டுமா, அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கும் பொருந்துமா?
அபிநயா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2025-26 ஆண்டு கல்வியாண்டிற்காக இந்த மாணவர் சேர்க்கையில் தற்போது 20% கூடுதல் மாணவர் சேர்க்கை இடங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தற்போது அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல மாணாக்கர்களுடைய அந்த விண்ணப்பம் என்பது அதிக அளவில் தற்போது சேர்க்கைக்காக காத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தற்போது இந்த நடப்பு கல்வியாண்டு முதல் 20% கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கான இடங்கள் என்பது வழங்கப்படும் என தற்போது அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை உயர்கல்வியில் அதிகப்படியான மாணாக்கர்கள் தற்போது கல்வி பயில விண்ணப்பித்து வருகிறார்கள். அந்த வகையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல ஏற்கனவே கல்லூரிகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையிலும் பல்வேறு கல்லூரிகள்ல மாணவர் சேர்க்கைக்காக மாணவர்கள் காத்திருக்கக்கூடிய செய்தி அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய உத்தரவின்படி தற்போது கூடுதலாக 20% இந்த இடங்கள் என்பது தற்போது நிரப்பப்பட இருக்கின்றது. குறிப்பாக அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு 15% இடமும், சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு 10% இடமும் கூடுதலாக இந்த மாணவர் சேர்க்கை இடங்கள் தற்போது உயர்த்தி வழங்கவும் தற்போது அறிவிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தற்போது நடப்பாண்டு முதல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல கூடுதலாக இந்த 20% இடங்கள் என்பது நிரப்பப்பட இருக்கின்றன. இதன் காரணமாக அதிகப்படியான மாணவர்கள் அரசு கலை கல்லூரிகள்ல படிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் இருக்கின்றது. குறிப்பாக ஏழை எளிய கிராமப்புற மாணாக்கர்கள் உயர்கல்வியில் சிறந்து விளங்க அறிவுறுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற்று மாணவர்கள் தொடர்ந்து கல்வி பயில ஏதுவாக தற்போது இந்த கூடுதல் இடங்கள் என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.